உறுகின்ற கன்மங்கள் மேலெனவோர் பிலராய் இவளைப் பெறுகின்ற தாயர் மெய் நொந்து பெறார்கொல் துழாய் குழல் வாய்த்து உறுகின்றிலர் தொல்லை வேங்கட மாட்டவும் சூழ்கின்றிலர் இருகின்றதால் இவளாகம் மெல்லாவி எரிகொள்ளவே. எரிகொள் செந்நாயிறு இரண்டுடனே உதய மலைவாய் விரிகின்ற வண்ணத்த எம்பெருமான் கண்கள் மீண்டவற்றுள் எரிகொள் செந்தீ வீழ் அசுரரைப் போல எம் போலியர்க்கும் விரிவ சொல்லீரிதுவோ வையமுற்றும் விளறியதே. விளரிக் குரலன்றில் மென்படை மேகின்ற முன்றில் பெண்ணை முளரிக் குரம்பை இது இதுவாக முகில்வண்ணன் பேர் கிளறிக் கிளறிப் பிதற்றும் மெல்லாவியும் நைவுமெல்லாம் தளரின்கொலோ அறியேன் உய்யலாவது இத்தையலுக்கே. தையநல்லார்கள் குழாங்கள் குழிய குழுவினுள்ளும் ஐயநல்லார்கள் குழிய விழவினும் அங்கங்கெல்லாம் கைப்பொன்னாழி வெண் சங்கொடும் காண்பான் அவாவுவன்னான் மைய வண்ணாமணியே முத்தமே எந்தன் மாணிக்கமே. மாணிக்கம் கொண்டு குரங்கெறி ஒத்து இருளோடு முட்டி ஆணிப் பொன்னன்ன சுடர்ப்படு மாலை உலகளந்த மாணிக்கமே என் மரதகமே மற்று ஒப்பாரை இல்லா ஆணிப் பொன்னே அடியேன் அடியாவி அடைக்கலமே. அடைக்கலத்தோங்கு கமலத்தலரயன் சென்னி என்னும் முடைக்கலத்தூண் முன் அரணுக்கு நீக்கியை ஆழி சங்கம் படைக்கலம் ஏந்தியை வெண்ணைக் கன்று ஆச்சிவன் தாம்புகளால் புடைக்கலந்தானை எம்மானை என் சொல்லி புலம்புவனே. புலம்பும் கனகுரல் போழ்வாய அன்றிலும் பூங்கழி பாய்ந்து அலம்பும் கனகுரல் சூழ்திரையாழியும் ஆங்கவை நின் வலம் புள்ளது நலம் பாடும் இது குற்றமாக வையம் சிலம்பும்படி செய்வதே திருமால் இத்திருவினையே. திருமால் உருவொக்கும் மேரு அம்மேருவில் செஞ்சுடரோன் திருமால் திருக்கைத் திருச்சக்கரம் ஒக்கும் அன்ன கண்டும் திருமால் உருவொடு அவன் சின்னமே பிதற்றா நிற்பதோர் திருமால் தலை கொண்ட நங்கட்கு எங்கே வரும் தீவினையே. தீவினைக் கரு நஞ்சை நல்வினைக்கின் அமுதத்தினை பூவினை மேவிய தேவி மணாளனை புன்மையல்காத ஆவினை மேய்க்கும் வல்லாயனை அன்றுலகு ஈரடியால் தாவினை ஏற்ற எம்மானை எஞ்ஞான்று தலைப்பெய்வனே. தலைப்பெய்து யான் உன் திருவடி சூடும் தகைமையினால் நிலை பெய்த வாக்கைக்கு நோற்ற இம்மாயமும் மாயம் செவ்வே நிலை பெய்திலா நிலைமையும் காண்தொரு அசுரர் குழாம் தொலைபெய்த நேமியந்தாய் தொல்லையூழி சுருங்கலதே.